என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சென்னை திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோவிலில் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் மின்னணு ஆலோசனை புகார் பெட்டி வசதியினை துவக்கி வைத்த சட்டமன்ற உறுப்பினர்கள். பக்தர்கள் தரிசன அனுபவம் குறித்த ஆலோசனையை தெரிவிக்கும் விதமாக அருள்மிகு திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோவிலில் தமிழக முதல்வரின் அறிவுறுத்தலின் பேரில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட அனைத்து கோவில்களிலும் வைக்கப்பட்டுள்ள நிலையில் அருள்மிகு தியாகராஜ சுவாமி உடனுறை வடிவுடையம்மன் திருக்கோவிலில் மின்னணு ஆலோசனை பெட்டி வசதியினை திமுக மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் சுதர்சனம், திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KV Shankar மற்றும் பெருநகர மாநகராட்சி 1வது மண்டல குழு தலைவர் திமு தனியரசு மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள், திருக்கோவில் உதவி ஆணையரும் திருக்கோவில் செயல் அலுவலருமான KM Narsonai உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மின்னணு ஆலோசனை பெட்டியை துவக்கி வைத்தனர். திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் கோவில் தரிசன அனுபவங்கள் குறித்தும் மற்றும் வேறு ஏதேனும் குறைகள் இருந்தால் கோவில் நிர்வாகத்துக்கு இந்து சமய அறநிலைத்துறைக்கும் தெரியப்படுத்தும் விதமாக இந்த மின்னணு ஆலோசனை பெட்டி வைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.